ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீலாவும் சோழனும் விவாகரத்து வாங்குறதுல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம சோழனோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது. அவங்க முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே நிலா கிட்ட பேசி பார்த்துட்டாங்க. ஃபஸ்ட் இயரிங் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால நெக்ஸ்ட் இயரிங்லேயே நமக்கு கண்டிப்பாக விவாகரத்து கிடச்சிரும் அப்படின்னு நிலா வந்து மைண்ட் செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக இன்னும் 2-3 டைம் வந்து கூப்பிடுவாங்க. கவுன்சிலிங் மறுபடியும் போக சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவங்க கையில் ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் கிடையாது பிரியறதுக்கு. அதுதான் விஷயமே. இப்போது நம்ம சோழனை ஏதாவது ஒரு வகையில் கெட்டவராக காமிச்சா, இல்லை எனக்கு இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்குது, இவர் கூட வாழ்கிறதுல எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசனை சொன்னால் விவாகரத்து கிடைக்கும் அப்படின்னு ஏற்கனவே அந்த லாயர் சொல்லியிருந்தாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, எங்களுக்குள்ளே செட் ஆகலைங்கிறத தாண்டி அவர் கெட்டவர் கிடையாது அப்படின்னு தான் நிலா சொல்லியிருந்தாங்க. அதனால தான் அவங்க கன்வின்ஸ் பண்ணுறாங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு. இதை வந்து நிலா இன்னும் உணரலை. ஒருவேளை உணர்ந்தாங்கன்னா சோழன்கிட்ட இதுக்காகவும் ஹெல்ப் கேட்பாங்க அப்படிங்கிறது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சேரனுக்கு ஒரே ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா, not only Cheran, மற்றவங்க எல்லாருக்குமே கூட நிலா என்னதான் சோழனை விவாகரத்து பண்ணுற முடிவுலேயே ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அவங்க அந்த வீட்லேயே கண்டினியூவாக சஸ்டெயின் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. எப்படியாவது சோழனோட மனசில் எப்படி நிலா வந்துட்டாங்களோ அது மாதிரி நிலாவோட மனசுலையும் சோழனை வர வைக்கணும், அதாவது நிலாவோட மனசில் இடம் பிடிக்கணும் சோழன் அப்படிங்கிறது தான் வந்து இங்கே இவங்க எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிற ஒரே ஒரு கான்செப்ட். கண்டிப்பாக நிலா கிட்ட யாருமே இதை பற்றி பேச போகிறதில்ல. அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல ஒரு பாண்டிங் வரணும். நிலாவுக்கு சோழனை பிடிக்கணும், அதுவும் மனசார பிடிக்கணும், அவர் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாதுங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வரணும் அப்படின்லாம் சொல்லிட்டு மற்றவங்க எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பல்லவன் தான் அதுக்கு ஃபர்ஸ்ட் இனிஷியேட் எடுக்கிறாரு. சேரன் கிட்ட போயிட்டு, நானும் அண்ணியும் காலேஜுக்கு, அதாவது நான் காலேஜ் போனேன்ல, அப்போது அண்ணி ஆஃபீஸ் போகிறதுக்காக என் கூட தானே வந்துட்டு இருந்தாங்க. அப்போது வானதியோட அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்துட்டு ரொம்ப அசிங்கமாக அண்ணியை பேசினாங்க. அவங்கள மறுபடியும் என் கூடவே நீங்கள் அனுப்பி வைக்கிறது அவ்வளோ நல்லதில்லை. அண்ணி என்ன எதுவுமே செய்ய விட மாட்டாங்க. அவங்க கிட்ட நான் சண்டைக்கு போனேன், என்னை கீழே பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க. திரும்பவும் சண்டைக்கு போனேன், மறுபடியும் தள்ளி விட்டுட்டாங்க. நான் சின்ன பையன்ல, அவங்க எல்லாருமே தடி மாடுங்க மாதிரி இருக்காங்கன்னு அவங்கள என்னால் எதுவுமே செய்ய முடியல. அண்ணி வேற விவாகரத்து வாங்குறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்ணனுக்கு அண்ணி கூட தான் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி பேசிக்கிற ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம உருவாக்கி கொடுத்தோம்னா கண்டிப்பாக அண்ணன் அண்ணியை இம்ப்ரெஸ் பண்ணிடும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டி வராரு, நீ ஏன்டா இந்த விஷயத்த சொல்லலை அப்படின்னு. இப்போதானே தோணுச்சு, அப்படி செஞ்சாதான் அண்ணனும் அண்ணியும் சேருவாங்கன்னு தோணுச்சு, அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதை பற்றி கேட்கல, வானதியோட அண்ணனுங்க உங்ககிட்ட பிரச்சனை பண்ணாங்கன்னு நீ ஏன்டா என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கோவமாக கிளம்புறாரு. அண்ணனே ஒரு நிமிஷம் இருண்ணே, அண்ணி வந்து இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் கேட்டாங்க. ஆனால் நான் சத்தியம் பண்ணலை, சொல்ல மாட்டேன்னு அவங்களுக்கு வாக்கு கொடுத்தேன். இந்த விஷயத்த நம்ம போய் பேசினோம்னா இப்போது அவங்க மட்டும்தான் சொன்னாங்கல்ல இந்த மாதிரி அசிங்கமா, ஆனால் அவங்க கிட்ட போய் நம்ம இதை பற்றி சண்டை போட்டால் மற்றவங்க எல்லாருமே இதை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது என்னாச்சு, எதனால சண்டை அப்படின்னு கேட்டால் நிலாவை அவங்க இந்த மாதிரி பேசினாங்க அப்படின்னு நம்ம அவங்க கிட்ட சொல்ல வேண்டியிருக்கும். ஏன் அவங்க கேஸே கொடுக்குறாங்க, நம்ம போய் அடித்தோம் சண்டை போட்டோன்னு, அப்போ போலீஸ்காரங்க கிட்ட இதை சொல்ல வேண்டியிருக்கும். அது வந்து அன்னிக்கு பிடிக்கல. இதுதான் விஷயம். தேவையில்லாமல் இதை உரண்டை இழுத்து அண்ணியை அசிங்கப்படுத்த வேண்டானே அப்படின்னு சொல்லிடுறாரு பல்லவன். ஸோ ரொம்ப தெளிவாக சொன்னார், அது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. சரிடா ஓகே, நான் எதுவும் பேசல, ஆனால் அவங்கள ஒரு சின்ன தட்டு தட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சேரன் வந்துட்டு பாண்டி அவன் தான் சொல்கிறான்ல, ரொம்ப தெளிவாக சொல்கிறான், நிலாவை இந்த விஷயத்தில் அவங்க ரொம்ப ரொம்ப அசிங்கப்படுத்தியிருக்காங்க, தேவையில்லாத வார்த்தைகளால் குத்தி கிழிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட திரும்ப நீ போய் பேசுறதுனால இதை அவங்க பெருசு பண்ணி நம்மளை அசிங்கப்படுத்த தான் பார்ப்பாங்க. நம்ம இதில் அமைதியாக போகிறது தானே சாமர்த்தியம், அமைதியாக வா, அவன் தான் அவ்வளோ தூரம் சொல்கிறான்ல, அன்னிக்கிட்ட நான் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கேன் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு அப்படின்றாங்க. அப்புறம் என்ன இப்போ சொல்கிறான் அவன் அப்படின்னு. அதுதானே நானும் சொல்கிறேன், நிலாவுக்கு அதாவது அன்னிக்கு வந்து அவங்களால நிறைய பிரச்சனை இருக்குது, அவங்க ஓவராக பண்ணுறாங்க, அண்ணியை அசிங்கப்படுத்துகிறாங்க. நான் கூட போனால் கண்டிப்பாக அவங்க வந்து ஏதாவது பேசுனாங்கன்னா என்னால் அவங்கள எதுவும் பண்ண முடியாது. அண்ணன் போனால் அடி வெளுத்துரும், இல்லாட்டினா சோழன் இருக்கிறதுனால அவங்க யாரும் பேச நிலா கிட்ட பேச மாட்டாங்க அப்படின்றது பல்லவனோட இன்டென்ஷன். அதுதான் அவர் சொல்கிறாரு. ஆமாம் இல்லை இதுவும் கரெக்டு தான் அப்படின்னு பாண்டி சொல்லும்போது, பேசாமல் நானே கூப்பிட்டு போய் விடவா, நான் என்ன பார்த்தாலுமே அவங்களுக்கு கொஞ்சம் அள்ளு விடும் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டி. டேய் நீ எப்படிடா கூப்பிட்டு போக முடியும், ஊரில் எல்லாரும் பொறுத்த வரைக்கும் சோழனோட ஒய்ஃப் தான் நிலா, அதனால சோழன் கூப்பிட்டு போய் விட்டால் தான் நல்லா இருக்கும்னு. இதான பாயிண்ட்டு, நான் அதுதான் சொல்ல வந்தேன். டெய்லி அண்ணனே பஸ் ஏறுற வரைக்கும் அண்ணியை கூட்டிகிட்டு போகிறது, திரும்பவும் பஸ் இறங்குனது கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னு இருந்தால் யாராலையும் அண்ணிக்கிட்ட வாழட்ட முடியாது. அண்ணியும் நிம்மதியாக சேஃபாக போயிட்டு வருவாங்க, அதே நேரத்தில் எந்த ஒரு அசிங்கமும் அவங்களுக்கு வராது. அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு சின்ன பாண்டிங் ஏற்படும், அடிக்கடி அவங்க மீட் பண்ணிக்கிறது பேசுறதுன்னு அப்படின்னு. டேய் எனக்கு ஒரு டவுட்டு அப்படின்றாரு பாண்டி. என்னது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சோழனுக்கு வாய் தான் எல்லாமே, வாயில் ஏதாவது பேசியே அவன் வாழ்க்கையை அவனே கெடுத்துப்பான், நிலா கிட்ட அடிக்கடி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலான்னு நீ இந்த ஐடியா சொல்ற, இதுவே அவனுக்கு வில்லங்கமா வந்துருச்சுன்னா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வராது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காரோட லைசன்ஸ் வர்ற வரைக்கும் நம்ம அண்ணன் யாராவது அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட ஒர்க் பண்ணுறவங்க இருந்திருப்பாங்கல்ல, வேலை செய்கிறவங்கெல்லாம், அவங்கள யாரையாவது கூப்பிட்டு பிக்கப் அண்ட் ட்ராப்க்கு ஏதாவது அமௌண்ட்டு பே பண்ணிட்டு கூட அண்ணியை கூப்பிட்டு போய் கூப்பிட்டு வந்து விடலாம்ல, இது கூட அவங்களுக்கு நல்ல ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்லாம் பல்லவன் சொல்ல, டே பல்லவா நீ என்னடா காதலுக்கு இந்த மாதிரிலாம் ஐடியா கொடுக்குற அப்படின்னு சொல்லி பாண்டி கேட்குறாரு. சும்மா இருண்ணே, நான் அண்ணனும் அண்ணியும் சேரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. நிஜமாவாடா அப்படின்றாங்க.
அவன் எவ்வளோ நல்லதாக சொல்கிறான், நமக்கு யாருக்காவது இந்த மாதிரி தோணுச்சா? நான் வருத்தப்பட்டேன் தான் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லையான்னு. ஆனால் பல்லவன் சொன்ன ஐடியாவை வச்சா கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல பாண்டிங்கை உருவாக்க முடியும்டா அப்படின்னு சேரனும் சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னாச்சுப்பா இன்னைக்கு கோர்ட்டுக்கு போன விஷயம் அப்படின்னு நம்ம சேரன் கேட்குறாரு. அப்போ நடந்த விஷயத்தை பற்றி நம்ம சோழன் எதுவுமே பேசுறதில்ல, அமைதியாக போய் உட்காந்துக்கிறாரு. ஏங்க அண்ணன் கேட்குறாரு, நீங்கள் பாட்டுக்கு போய் உட்காந்துட்டீங்க அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க? அண்ணன் கிட்ட அதாவது உங்களை தான் கேட்டார், என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு. நீங்கள் தான் சொல்லணும், நீங்களும் என் கூட தானே இருந்தீங்க, அங்கே என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கும் தெரியும்ல அப்படின்னு. நம்மளை தனித்தனியாக கூப்பிட்டு பேசினாங்கல்ல, அப்போ உங்ககிட்ட என்ன பேசினாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. உங்ககிட்ட என்ன பேசினாங்களோ அதே தாங்க என்கிட்டயோ பேசியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஜாமெட்ரிக்கல் மாதிரி, ஒரு இடத்துல என்ன நடக்குதோ அதே தான் இன்னொரு இடத்துலையும் நடக்கும். நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான அட்வைஸ் தாங்க அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சோழன் சொல்லிட்டு நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாத்ரூமுக்கு போயிடுறாரு. நீலா வந்து நடந்த விஷயத்தை பற்றி சொல்லும் போதே, அண்ணே வேண்டாம் விடுங்கண்ணே, அவங்க கவுன்சிலிங் கொடுக்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், ரெண்டு பேருமே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி உங்களோட ஜோடி பொறுத்தவரைக்கு, அப்புறம் ஏன் நீங்கள் பிரியணும்? 4 மாசத்துல எப்படிமா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியும்? அட்லீஸ்ட் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்குதா பிடிக்கலையான்னு தெரியும் அப்படின்லாம் சொல்லி நிறைய அட்வைஸ் பண்ணாங்கண்ணே. ஆனால் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன், நான் வந்து இந்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஒருவேளை யோசிக்கிற இடத்துல இருந்திருந்தா நாங்கள் ஏன் இங்கே வரப்போகிறோன்னு கேட்டேன், அவங்க டப்புன்னு சைன் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னு. திரும்பவும் கவுன்சிலிங் கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, வேற ஒரு பேர் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுப்பாங்க அந்த மாதிரிலாம் லாயர் சொல்லியிருக்காங்க. மேபி நெக்ஸ்ட் இயரிங்க்கு இதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன் திரும்பவும் அப்படின்னு. ஆனால் எனக்கு ரொம்ப நர்வஸாக இருந்ததுண்ணே, அங்கே இருக்கிறதுக்கே ஒரு மாதிரியாக இருந்துச்சு, பேசாமல் ஓடி போயிடலாமா வீட்டுக்கே அப்படின்னு கூட நினச்சேன். ஆனால் என்ன பண்ணுறது, விவாகரத்து வேணும்னா அங்கே தானே போய் நிற்கணும், அதுக்காக தானே நான் ஒரு வழியாக ஃபஸ்ட் இயரிங் முடிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் வந்துட்டு நிலா கிட்ட ஓப்பனாக கேட்காம நாளையிலேருந்து நீ சோழன் கூடவே ஆஃபீஸ்க்கு போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாப்பா, என்ன வானதியோட அண்ணன் அவங்க ஆளுங்கெல்லாம் உங்ககிட்ட ஏதோ பிரச்சனை பண்ணாங்களாமே, நீ என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வந்து நம்ம பல்லவனை பார்க்குறாங்க. அவனை ஏன்ப்பா முறைக்கிற, நீ வீட்டில் சொல்லணும்ல, வேற ஏதாவது அவங்க பண்ணால் எங்களுக்கு எப்படி தெரியும், நாளைக்கே உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் யாரை சந்தேகப்படுறது, என்ன நடந்துச்சுன்னு வீட்டில் வந்து சொல்லணும்ல, அதுதான் பொம்பளை பிள்ளைக்கு அழகு. இப்போ என்ன உனக்கு, நாங்கள் யாரும் போய் அவங்க கூட சண்டை போடக்கூடாது, இதை மேலும் பேசி அசிங்கப்படுத்திக்க கூடாது, நம்ம மேலேயே நம்ம சாக்கடை மேலே கல்லை போட்டு தெரிக்க வேண்டாம் அப்படின்லாம் நினைக்கிறேன். அதில் எனக்கு புரியுது, யாரையும் பேச விட மாட்டேன். ஆனால் இருந்தாலும் இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாதுல்ல, இனிமே அவங்க உங்ககிட்ட வாழட்டாமல் இருக்கணும் அப்படின்னா சோழன் தான் உங்க கூட வரணும். பாண்டி வந்தால் அது ஊருக்குள்ளே தேவையில்லாத பேச்சு வரும். பல்லவனை அவங்க ஈஸியாக மிரட்டிடுறாங்க, தள்ளி விட்டுடுறாங்க. அவனை தள்ளி விட்டுருக்காங்க, அப்போ கூட அவனுக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன ஆகுறது சொல்லு, நீ வீட்டில் சொல்லியிருக்கணும்ப்பா அப்படின்னு சேரன் செல்லமாக கோச்சிக்கிறாரு. சாரிட, இந்த விஷயத்தினால நீங்கள் ஏதாவது கோவப்பட்டு திரும்பவும் அங்கே போய் சண்டை போட்டு பெரிய இஷ்யூ ஆகிடுமோன்னு நினச்சேன். பாண்டியும் வானத்தையும் சேரணும்னு தான் நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு. அதெல்லாம் நடக்காதுங்க அப்படின்றாரு பாண்டி. நீங்கள் ஏன் அப்படி பேசுகிறீங்க? அந்த வீட்டில் இருக்கிறவங்க ஏதோ உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக வானதி ஏன் நீங்கள் வேண்டான்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்க. சரி ஓகேன்னு எதுவுமே பேசுறதில்ல பாண்டியுமே. இதுக்கப்புறம் நம்ம சேரன் சொல்கிறாரு, நாளையிலேருந்து சோழன் தான் உன்னை ஆஃபீஸ் கூப்பிட்டு போவான், ரிட்டன் கூட்டிகிட்டு வருவான் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அப்போ நிலா இருந்துட்டு ஐயோ அதெல்லாம் வேண்டானே அப்படின்றாங்க. இங்கே பாருப்பா, அண்ணன் சொன்னால் கேட்பல, இனிமேல் சோழன் தான் உன்னை பிக்கப் பண்ணுவான், ட்ராப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லாமல் ஓகே சொல்லிட்டு நிலா ரூம்குள்ளே போகிறாங்க. சோழன் வந்து இதெல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்திருப்பார் போல இருக்கு கிச்சனில் நின்றுட்டு. அதுக்கப்புறம் ஓடி வந்து அண்ணே அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னாச்சுடா என்னாச்சு அப்படின்னு. சூப்பர் பிளான் அண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. எப்படிடா உங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் தோணுச்சு அப்படின்னு சோழன் கேட்குறாரு. இல்லைடா நிலாவை அவங்க ரொம்ப அசிங்கப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கேட்டேனே நிலா சொல்லும்போது, பல்லவா நீ ஏன்டா முன்னாடியே சொல்லலை, அண்ணங்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, வேற யாருக்கும் தெரியாமல் இந்த கதையை முடிச்சு விட்டுருப்பனே அப்படின்னு. வேண்டாண்ணே, தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை, நீ அவங்கள அடிக்க போனால் அவங்க திரும்பவும் நம்மளை அடிக்க வருவாங்க, இது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி மாதிரி நம்ம தனியாக இல்லைல்ல, அண்ணி நம்ம கூட இருக்காங்க, அவங்க நம்மளோட வீக்னஸ் பாயிண்ட் அண்ணின்னு சொல்லி அண்ணி மேலே கை வைக்கிறதுக்கும் அண்ணிக்கிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த விஷயத்தை அண்ணி சொல்லும்போது நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு. அப்போ இப்போ எப்படின்னு அவனுக்கு சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னு சோழன் கேட்குறாரு. அதான் சொன்னனே, இந்த விஷயத்த இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி நீயும் அண்ணியும் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா, அது ஏதாவது அரேஞ்ச் பண்ண முடியுமாங்கிறதுக்காக தான் நான் அண்ணங்கிட்ட சொன்னேன் அப்படின்றாங்க. ரொம்ப தேங்க்ஸ்டா பல்லவா அப்படின்னு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் வாழ்க்கையிலேயே மொதல் டைம் உருப்படியாக ஒரு விஷயம் எனக்காக நீங்கள் எல்லாரும் பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக நான் நிலாவோட மனசில் இடம் பிடிச்சிருவேன், அடுத்த இயரிங் போகிறதுக்குள்ளவே நிலாவோட மனசை நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. எல்லாருமே ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க. ஆனால் வார்த்தை ரொம்ப பார்த்து பேசணும், நீ ஏதாவது தேவையில்லாமல் பேசினா கண்டிப்பாக நிலாவுக்கு பிடிக்காம போயிடும், அதனால நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்லாம் மாற்றி மாற்றி 3 பேரும் அட்வைஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இது வரைக்குமே போதும், இதுக்கு மேலெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் கெத்து காமிச்சிட்டு சுற்றுறாரு அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலா வந்து அடுத்த நாள் ஆஃபீஸ் போகும்போது சோழன் கூடவே போகிறேன்னு சொல்கிறாரு. எங்க எனக்கு ஒரு மாதிரியா இருக்குங்க, இத்தனை நாள் நான் பல்லவன் கூடவே போயிட்டேன்னா அதான் தனியாக உங்கள் கூட வர்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வேணும்னா பல்லவனையும் கூப்பிட்டுக்கலாமா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. அண்ணே எனக்கு ஸ்டடி லீவ் விட்டுட்டாங்க, நான் ஃப்ரெண்ட்ஸு கூட ஏதாவது குரூப் ஸ்டடி அந்த மாதிரி தான் போவேன், அதுவும் ஃபுல் டைம்லாம் அங்கே இருக்க மாட்டேன், நீ அண்ணியை கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இரு, என்னெல்லாம் அவங்க ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறாங்க, உன்னை தான் அவங்களால ஃபேஸ் பண்ணவே முடியாது, அண்ணி சேஃபாக போயிட்டு வருவாங்க அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. இதெல்லாமே இவங்க ஸ்கிரிப்ட் மாதிரி பேசி வச்சுக்கிட்டு நடந்துக்கிறாங்க. ஸோ நிலாவுக்கு இது எதுவுமே தெரியல. ஸோ நிலாவும் சோழனும் ஒன்றா இருக்கணும், அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு பல்லவன் இந்த விஷயத்த பண்ணியிருக்காருன்னு நிலாவுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக பல்லவன் கிட்ட நிலா கோச்சுப்பாங்க. அப்படி ஒரு விஷயம் தான் இது. ஸோ தெரியாமல் பார்த்துக்கணும் அப்படின்னும் நம்ம பல்லவன் கேட்டுக்கிட்டாரு சோழன் கிட்ட. இப்போ கூட்டு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க. என்னடா பயந்து போய் தம்பியை விட்டுட்டு அண்ணனை கூட்டிகிட்டு வந்திருக்கா அப்படின்னு பேசிக்கிறாங்க. என்னடா வேணும் உனக்கு, என்ன வேணும் அப்படின்ட்டு சோழன் பக்கத்தில் போகிறாரு. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே உன் லீடர் எங்கடா போயிட்டான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் வீட்டுக்கு போயிருக்கான் அப்படின்னு. திரும்ப வரும்போதும் அவ கூட நான் தான் வருவேன், இனி அவ கூட எப்போவுமே நான் தான் இருப்பேன், அவ கூடவே இருப்பேன், உங்களால் என்னை தாண்டி அவளை என்ன பண்ண முடியுதுன்னு பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உங்கள் ஒய்ஃபை ஏதாவது பண்ணணும்னு தான் எங்களுக்கு குறிக்கோளாக இருக்கா என்ன அப்படின்றாங்க அவங்க. அப்புறம் ஏன்டா தேவையில்லாமல் அசிங்கமாக பேசியிருக்கிறீங்க, நீங்கள் பேசின பேச்சுக்கு ஒவ்வொருத்தனோட பல்லையும் பிடுங்கி உங்கள் கையில் கொடுத்துருந்துருக்கணும், என்ன பண்ணுறது, என்னை கட்டி போட்டுட்டாங்க, இதுவே கடைசியாக இருக்கட்டும், இதுக்கு மேலே அந்த மாதிரி ஏதாவது நடக்கட்டும், இந்த சோழன் யாருன்னு உங்கள் எல்லாருக்கும் காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சோழனாலே கொஞ்சம் பயப்படுறாங்க அவங்க. அதுக்கப்புறம் நிலாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, இனிமேல் அவங்க நம்மக்கிட்ட எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டாங்கல்ல அப்படின்னு நிலா கேட்கும்போது, நீங்கள் இவ்வளோ பயந்துருக்கீங்க, நீங்கள் ஏங்க என்கிட்ட சொல்லலை, அன்றைக்கே சொல்லியிருந்தீங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுருப்பேன், எவனும் உங்கள் பக்கம் பாருங்கள், இனிமேல் தலை வச்சு கூட படுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி நீ சோழன் சொல்ல நிலாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் இங்கேயே இருந்துக்கோங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், ரிட்டன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இங்கேருந்து என்னை பிக்கப் பண்ணால் போதும், என் கூட வந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணனோட கட்டளைங்க, என் ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசியிருக்கேன், நான் தான் கார் ஓட்டக்கூடாது, என் ஃப்ரெண்டை ஓட்டலாம், அவனுக்கு நான் தனியாக கூட பே பண்ணிக்கிறேன், என்னோட லைசன்ஸ் வர்ற வரைக்கும் அவன் தான் நம்ம ரெண்டு பேரையும் பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ண போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, ஆனால் ஆஃபீஸில் நான் உள்ளே போயிடுவேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் என் ஃப்ரெண்டு வந்து சவாரி போகிறான்ல, அவன் கூடவே போயிட்டு வந்துட்டு சுற்றிக்கிட்டு இருப்பேன், அப்போ தானே அவன் கூடவே நான் இருந்தால் தான் சரியான நேரத்துக்கு கூட்டிகிட்டு வந்து இங்கே நிறுத்த முடியும் காரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் என்னால் உங்களுக்கு எவ்வளோ சிரமம் இல்லை அப்படின்னு, நீங்கள் எங்கள் குடும்பத்துக்காக தான் அந்த வீட்டில் அவ்வளோ கஷ்டங்களையும் தாங்கிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்காக நாங்கள் எல்லாரும் இந்த விஷயத்த பண்ண மாட்டோமா, இன்னொன்று தெரியுமா, அண்ணன் தான் இதுக்கெல்லாம் பணம் பே பண்ணுறேன்னு சொல்லியிருக்குது அப்படின்றாங்க. அண்ணனுக்கு எவ்வளோ செலவு இல்லை அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏன் இப்படிலாம் யோசிக்கிறீங்க, நீங்கள் நிம்மதியாக போய் ஆஃபீஸ் ஒர்க்கை பாருங்கள். நேற்று சொன்னீங்கல்ல என்னோட டிசைன் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, எல்லாருமே என்ன ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க அப்படின்னு, அதே மாதிரி திரும்ப திரும்ப நீங்கள் நல்ல நல்ல டிசைன்ஸாக கொடுங்க. நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட ஒரு வாட்டி சொல்லியிருக்கீங்க, இந்த சென்னை சிட்டியில் மேக்ஸிமம் புதுசாக வீடு கட்டுறது எல்லாமே என்னோடய பில்டிங்காக இருக்கணும், என்னோடய பிளானாக இருக்கணும்னு சொன்னீங்கல்ல, அது மாதிரி சூப்பராக நீங்கள் வரணும் அப்படின்லாம் சொல்லி மோட்டிவேஷ்னலாக பேசி உள்ளே அனுப்புகிறாங்க. நிலாவுக்கு ரொம்ப பாசிட்டிவ் வைபாக இருக்குது சோழன் கிட்ட பேசிட்டு போனது. அதுக்கப்புறம் போயிட்டு ஆஃபீஸ்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது கூட அந்த திவ்யா வராங்க. என்னங்க ரெண்டு பேரும் ஒன்றா வரீங்க அப்படின்னு சோழன் கேட்குறாரு. நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் அப்போவே வந்துட்டேன், ஆஃபீஸ் டைமுக்கு முன்னாடியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அவங்களையும் பிக்கப் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, நான் வேறு ரூட்டு, நான் என்னோடய ஹாஸ்டல் வந்து வேறு ரூட் அப்படின்னு. அதான் உங்கள் ஹாஸ்டல் எனக்கு தெரியுமேங்க, நான் கூப்பிட்டு போய் விடுறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பேசும்போது நிலாவுக்கு கொஞ்சம் கடுப்பாகுது, அவங்களுக்கு பொசசிவ் ஆகுது அப்படின்னு கூட சொல்லலாம். அதான் அவங்க போய்க்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன வாங்க கூப்பிட்டு போய் விடுறேன் அப்படின்னு வலிஞ்சிக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க என்னை பார்த்தா வலிகிற மாதிரி தெரியுதா அப்படின்னு.
பச்சையாக தெரியுது அப்படின்றாங்க நிலா. சரிங்க நான் எதுவும் பேசலை, வாங்க போகலாம் அப்படின்ட்டு. ஆனால் நான் இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு என் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிடாதீங்க அண்ணன்கிட்ட, அப்புறம் இந்த வேலையை வேறு யார்கிட்டயாவது கொடுத்துருவாரு அப்படின்னு. பரவாயில்ல ஓகே தானே, யார் வந்தாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க எனக்கு டைம் பாஸ் ஆகலைங்க, கார்லேயே சுற்றிட்டு இருக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்குது, அப்படியே பழகிட்டேன் வேறு டிரைவருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வாயை மூடிக்கிட்டு இருக்கணும், என் கூட இருக்கிற யாருக்கிட்டையும் நீங்கள் தேவையில்லாமல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பொசசிவு அப்படின்றாரு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை எடுங்கன்னு சொல்லி கிளம்புறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ராகவ் வந்துட்டுருக்காரு. என்ன இவர் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கே வரல, குறுக்க வந்து நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் ஆஃபீஸில் இருப்பானே அவன் தானே அப்படின்றாங்க. சு மரியாதை பேசுங்க அப்படின்ட்டு நிலா சொல்லவும், சரி சரி ஓகே, உங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவனுக்கு நீங்கள் மரியாதை கொடுங்க, நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோழனும் அவங்க ஃப்ரெண்டு வந்து உள்ளவே உட்காந்துட்டு இருக்காங்க. நிலா இறங்கி வராங்க அவர்கிட்ட பேசுறதுக்காக. அதுக்கப்புறம் திடீர்னு அவங்க கார்லேருந்து யாரோ ஒருத்தவங்க, அவங்களோட பிஏவா என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு பொக்கே மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம அந்த ராகவ் வந்து கையில் வச்சுக்கிறாரு. இப்போது என்னவா இருக்கும், பொக்கேலாம் வச்சுட்டு இறங்குறான் அப்படின்னு யோசிச்சுட்டு பயந்து போய் நம்ம சோழனும் அவங்க ஃப்ரெண்டும் கார் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. இப்போ நிலா வந்து கேஷுவலாக நின்றுட்டு இருக்கும்போது, என்ன ராகவ் கையில பொக்கே இருக்குது, யாருக்காவது ப்ரப்போஸ் பண்ண போகிறீங்களா அப்படின்ட்டு. எக்ஸாக்ட்லி நான் ஒருத்தவங்களுக்கு என் மனசுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நிஜமாவா, யார் அந்த லக்கி கேர்ள் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீங்கள் தான் அப்படின்ட்டு பளிச்சுன்னு சொல்லிடுறாரு ராகவுமே. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம் நான் உங்களை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. காமெடி பண்ணாதீங்க, சும்மா இருங்க அப்படின்ட்டு நிலா வந்து ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. இப்போ என்ன கொஞ்சம் கூட கோவப்படாமல் அவன் ப்ரப்போஸ் பண்ணுறேன்னு சொல்கிறான், இவ சிரிச்சுக்கிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு நம்ம சோழன் வந்து கடுப்பாக நின்றுட்டு இருக்காரு. அப்போது அவர் நம்ம ராகவ் வந்துட்டு, Nila I am not joking, நான் நிஜமாவே உங்களை லவ் பண்ணுறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம லைஃப் ஆரம்பிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஃபஸ்ட்டு டைம் உங்களை பார்த்தப்போ எனக்கு பெருசாக ஒப்பீனியன் இல்லை, போக போக உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நீங்கள் என்னோட லைஃப் பார்ட்னராக வரணும்னு நான் ஆசைப்படுறேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லிட்டேன், எல்லாருக்குமே ஓகே தான், உங்கள் ஃபோட்டோ கூட நான் காமிச்சிட்டேன், எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, உங்கள் பெர்மிஷன் கிடைச்சதுன்னா நான் உங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டும், என்னை ஏற்றுக்குங்க, என்னோட காதலை ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி மண்டியிட்டு அவங்கக்கிட்ட அந்த ஃப்ளவர் பொக்கேவை கொடுக்குறாங்க. நிலா வந்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. என்ன பண்ணுறீங்க நீங்கள், ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்ட்டு நிலா கேட்கும்போது சோழனுக்கு அந்த ராகவ் கேட்குறாரு, என்ன இவ இப்படி சிரிக்கிறா, என்னடா மச்சான் இது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்போ நிலா இருந்துட்டு, ப்ளீஸ் ராகவ் எந்திரிங்க, செம்ம காமெடியாக இருக்குது நீங்கள் பண்ணுறது அப்படின்னு. காமெடியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் கடுப்பாயிடுறாரு. நான் எவ்வளோ சின்சியராக உங்ககிட்ட லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் காமெடியாக இருக்குன்னு இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னு. நிஜமாவே எனக்கு காமெடியாக இருக்குது, நீங்கள் பண்ணுறது எல்லாமே எனக்கு பயங்கர சிரிப்பு வருது, தயவு செஞ்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு அவங்க பாட்டு கிளம்பிடுறாங்க. அப்போது ராகவுக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக ஆயிடுது. என்னடா இவன் நடு ரோட்டில் நின்று நம்ம ப்ரப்போஸ் பண்ணுறோம், இவன் என்ன பண்ணுறான்னா வேண்டாம் நீங்கள் என்ன விளையாடுறீங்களான்னு சொல்லி சிரிச்சுட்டே போகிறா, இவன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக கோவப்படுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சோழன் நிலா கிட்ட கேட்குறாங்க, என்னங்க அவன் உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறான், நீங்கள் என்னடான்னா சிரிச்சுட்டே வரீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட கோவம் வரலையா அப்படின்னு. ஐயோ அவர் ஏதோ ஜோக் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
எனக்கு என்னமோ அவர் சின்சியராக சொல்ல வந்தார் போல அப்படின்னு சொல்ல வராரு சோழன். அவர் சின்சியராக தான் இருக்காரு அப்படின்னு சொல்ல வராரு. வேணடா சோழா, அவள் ஏதோ ஜோக்குன்னு நினச்சிட்டு இருக்கா, நம்ம சின்சியராக தான் அவன் லவ் பண்ணுறான் அப்படின்னு நம்ம சொல்லிவிட்டோம்னா அவளுக்கு அது மைண்டாகவே இருக்கும். அவள் இதை அப்படியே மறந்துடுவா, இதோட விட்டுடலாம், நமக்கு அதுதான் நல்லது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சரி விடுங்க, ஏதோ உங்ககிட்ட ஃப்ராங்க் பண்ணார் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க நம்ம சோழனுமே நிலா கிட்ட சொல்கிறாங்க. இப்போ வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் நிலா சிரிச்சுக்கிட்டே இருக்க, இதுக்கு நீங்கள் இவ்வளோ சிரிக்கிறீங்க அப்படின்னு நம்ம நிலா கிட்ட கேட்குறாரு சோழன். ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் சேரன்கிட்ட பல்லவன் கிட்டன்னு எல்லாருக்கிட்டையுமே நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. என்னோட பாஸ் இருக்கார்ல ராகவ், அவர் என்கிட்ட ஃப்ளவர் பொக்கேலாம் கொடுத்து முட்டி போட்டு இந்த சினிமாலாம் வர மாதிரி எனக்கு ப்ரப்போஸ் பண்ணுறாரு. எனக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துருச்சு. அப்புறம் எதுக்கு சிரிக்கிறீங்க, நான் ப்ரப்போஸ் பண்ணிட்டுருக்கேன் நீங்கள் சிரிக்கிறீங்கன்னு அவர் என்கிட்டயே திருப்பி கேட்குறாரு. செம்ம கிண்டல், எதுக்கு என்கிட்ட இவ்வளோ பெரிய ஃப்ராங்க் பண்ணணும்னு தான் எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க நிலா. என்னப்பா சொல்கிற, காதல சொன்னான்னு சொல்கிற, நீ என்னமோ சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு. ஐயோ அண்ணே, அவர் அந்த மாதிரி டைப்லாம் கிடையாது, செம்ம ஜாலி டைப்பு, அவர் என்கிட்ட ஏதோ ஃப்ராங்க் பண்ணுறாரு, இல்லை அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட ப்ரொபோஸ் பண்ணுறதுக்காக என்கிட்ட ரிஹர்சல் பார்க்க வந்தாரா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தப்புப்பா, ஆரம்பத்திலே கண்டிச்சு வச்சுடு, நாளைக்கு நீ பேசும்போது இந்த ஒரு வேளை திரும்பவும் அதை பற்றி ஏதாவது பேசினா அப்ரோச் பண்ணால் இல்லைங்க எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிலா எல்லாரையும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஏன்னு இதுலலாம் கருத்து சொல்கிறீங்க, நான் என்ன அவ்வளோ சின்ன பொண்ணா, எனக்கு தெரியாதா எது நல்லது கெட்டதுன்னு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைப்பா நான் எதுக்கு சொல்கிறேன்னா அப்படின்ட்டு சோழனுக்கு நிலா மேலே இருக்கிற அந்த காதலை பற்றி சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு நம்ம சேரன். அதுக்கு நிலா என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.